சொல்லுகிறார், உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் என்ன செய்யுங்க? சில நேரம் ரெண்டு விதமான உபத்திரவம் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளே நாம் வாழும் பொழுது, பரிசுத்தமாய் வாழும் பொழுது, நல்லா கவனிங்க, உபத்திரவம்னா அப்ப நமக்கு வரதெல்லாம் உபத்திரவம், இது கர்த்தர் தான் கொடுக்குறாருன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. இல்லையா? சில பேர் கொழுப்பெத்து போய் சில உபத்திரவம் வரும். ஆண்டவருடைய வழியை விட்டு இளையகுமார் எங்க போனாரு? அப்பா வீட்டை விட்டுட்டு போனாரு. அல்லேலூயா. போனது நிமித்தம் உபத்திரவம், இது கர்த்தர் கொடுக்கல. சில பேர் சொல்லுவாங்க, சொந்த காசுல அது அது. அல்லேலூயா. தான் வெட்டின குழியில தானே விழுந்துட்டானு தெரியுமா? அவங்களே குழி நோண்டி விழுந்துட்டு கர்த்தர் தான் என்ன உபத்திரவப்படுத்துறான்னு சொல்லக்கூடாது. ரெண்டு விதமான உபத்திரவம் இருக்கு, நல்லா கவனிங்க. வசனம் சொல்லு, அவருடைய சுவிசேஷத்தை நிமித்தம், நம் செய்கிற ஜெபத்து நிமித்தம், நம்ம வாழ்கிற நீதி நிமித்தம். வசனம் சொல்லு, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இப்படிப்பட்ட உபத்திரவத்துல நிச்சயம் கர்த்தர் ஜெயத்தை உங்க வசமா மாத்துவார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருக்காக வாழும் பொழுது, ஆண்டவருடைய வழியில நடக்கும் பொழுது, பரிசுத்தமா வாழ்கிற எண்ணம் நமக்குள்ள வரும்பொழுது, ஆண்டவருடைய சித்தத்தை நம்மளுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் அவராய் மாறும்பொழுது, பிசாசுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையை குலைத்து போடும்படி நமக்குள்ளாக ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தை ஏற்படுத்தும். அல்லேலூயா. நம்மளை பலவீனப்படுத்துவான், நம்மளை துன்பப்படுத்துவான், தேவையில்லாத காரியத்தை நமக்குள்ள எழுப்புவான். அல்லேலூயா. நமக்குள்ள இன்றைக்கு பாருங்க அநேக சோர்வுகளை உண்டாக்குவான், நமக்குள்ள இன்றைக்கு மனக்கலசத்தை உண்டாக்குவான். இப்படி நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் உபத்திரவப்படும். அல்லேலூயா. இந்த உபத்திரவங்கள் ஆண்டவர் அதனால தான் சொல்ல, இயேசு கிறிஸ்து வாழும் பொழுது அவரை பிசாசுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அல்லேலூயா. அவரை கல்லெடுக்க, அவரை நன்மை செஞ்சுட்டே இருந்தாராம், அவரை கல் எடுத்தாங்களாம். இவன் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறான்னு கல் எடுத்து அடிக்கும்படியா வந்தாங்க. அல்லேலூயா. அவர் சிலுவையில பட்ட உபத்திரவம் ஜெயமாய் முடிந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன், சத்தமாய் சொல்லுங்களேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில யாருக்காக இவ்வளவு பாடுகள்? அதனால தான் இயேசு சொன்னார், உலகத்துல உபத்திரவம் உண்டு. அல்லேலூயா. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.